இவ்வளவு சீக்கிரம் நான் வந்து இறங்கியிருக்கேன். ஆனால் கேப்டனோட தைரியம் எனக்குள்ளேயும் இருக்கு. அது எங்க ரத்தத்துல எங்க அப்பா எனக்கு கொடுத்தது. ஆனா அந்த வெறும் தைரியத்தை வைத்து இந்த தேர்தல் நான் சந்திக்க முடியாது. அந்த தைரியம் கூட மக்களாக நீங்கள் இந்த நேரத்தில் உங்க அன்பும் ஆதரவும் முரசுக்கு கொடுக்கும் போதுதான் என்னால் இங்க ஜெயிக்க முடியும். நான் உங்களுக்கு கேட்டுக்கிறேன். அதனால மக்களாக நீங்கள் உங்க அன்பும் ஆதரவும் முரசு சின்னத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இன்னைக்கு கேப்டன் எப்பயுமே சொல்லுவார், இந்த மக்களை தங்க தட்டுல வச்சு தாளாட்டணும் அப்படின்னு எங்க அப்பா சொல்லிட்டே இருப்பாரு. நிச்சயம் இந்த விருதுநகர் வாக்காளர் பெருமக்களை தங்க தட்டுல வச்சு தாளாட்ட நான் தயாரா இருக்கிறேன். கேப்டன் சொல்லுக்கு இலக்கணமாக நீங்கள் ஒரு முறை முரசுக்கு வாக்குகளை கொடுக்கணும். கொடுத்தாதான், ஏன்னா ஒரு இளைஞன், ஒரு படித்தவன், இன்னைக்கு வந்து உங்க வீட்டுல இருக்க பையன் வயசு தான் எனக்கும் இருக்கும். நான் ஒன்றும் ஒரு 50-60 வயசு இல்லை, 30 வயசு தான் எனக்கு. இன்னைக்கு நான் வந்து இங்க இருக்கும்போது எனக்கும் பல ஆசைகள் இருக்கு, எல்லாமே எனக்கும் இருக்கு. ஆனால் எல்லாத்தையுமே ஒரு ஓரமா தள்ளி வச்சுட்டு எங்க அப்பாவோட கனவை நிறைவேற்ற இன்னைக்கு இந்த கூட்டணி ஜெயிக்கணும். அதுக்காக இந்த மக்கள் முன்னாடி வந்து இங்க நிக்கிறேன்னா அது மக்களாக நீங்கள் உங்க ஆதரவு நீங்க கொடுக்கணும். அதே மாதிரி இளைஞர்கள் எத்தனையோ பேர் இன்னைக்கு வாய்ப்பை தேடி சுத்திட்டு இருப்பாங்க. அம்மா எனக்கு அங்க போயிட்டு வாய்ப்பு கிடைக்கல, நான் ஏங்கிட்டு இருக்கேன் எல்லாமே கேட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி என் தந்தை தாய் ஸ்தானத்துல இந்த மக்களை வச்சு நானும் ஒரு இளைஞனா உங்க முன்னாடி கேட்கிறேன், இந்த ஒரு வாய்ப்பை எனக்கு நீங்க கொடுங்க, நிச்சயம் நான் நிரூபிச்சு காமிக்கிறேன் என்னன்ட்டு. ஏன்னா வாய்ப்பு கொடுத்தாதான் உங்களுக்கு தெரியும் என்ன நாங்க பண்ணுவோம். ஏன்னா 2 முறை நீங்க காங்கிரஸ் வேட்பாளர் வாக்குகளை கொடுத்தீங்க. 10 வருஷம் அண்ணனை எம்பியா உட்கார வச்சு நீங்க அழகு பார்த்தீங்க. ஆனா பல பேருக்கு அண்ணனோட முகம் கூட இங்க தெரியாது, அவர் யார் பேரு கூட நான் யாருக்குமே தெரியாது. ஏதோ காத்துல அப்படியே வருது, நீங்க நியூஸ் அப்படியே போட்டு போயிட்டே இருக்கீங்க. ஏன்னா மக்களுக்கு அவர் என்ன செஞ்சார், மக்களுக்கு நீங்கள் சொல்லணும். புரட்சி தலைவர் வழியில் வந்தவர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த். இந்த 2 தலைவர்களுமே தன் சொந்த பணத்தை மக்களுக்கு செலவு செஞ்ச தலைவர்கள். அவங்க வழியில் வந்தவங்க இன்னைக்கு அஇஅதிமுக தேமுதிக கட்சி சார்ந்த தொண்டர்களும் நிர்வாகிகளும் நாங்களும். இன்னைக்கு கேப்டன் மகன் நானாக டைரக்டா எங்க வேட்பாளராக இருக்கும்போது கண்டிப்பா ஒண்ணு சொல்லுவாங்க, புலி 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாயும்பாங்க. நான் ஆணவத்துல பேசுறேன். நிச்சயமா எங்க அப்பாவோட ஆசையை நிறைவேற்றுறதுக்கு நான் 16 இல்ல 32 அடி கூட பாயறதுக்கு தயாரா நான் இருக்கிறேன். ஆனா அது வாய்ப்பு கொடுத்தாதான் நான் நிரூபிக்க முடியும். அந்த வாய்ப்பு எனக்கு நீங்க கொடுத்தாதான் என்னால் நிரூபிக்க முடியும். நீங்க கை தட்டலாம், கூட்டம் சேரலாம், விசில் அடிக்கலாம், என்னை கேள்வி கேட்கலாம். ஆனா சில சில இடத்துல சில சில அங்கீகாரத்துல அங்க உட்கார வச்சாதான் மக்களாக நீங்களும் தேர்வு செய்ய முடியும். ஒரு முறை ஒரு வாய்ப்பு கொடுங்க. கேப்டன் மறைந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே கேப்டன் இல்லையேன்ற வருத்தப்படுறீங்க. இருக்கிறப்போ அவரை வந்து யாருமே அந்த அளவுக்கு பெருசா இல்லை, எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனா இந்த நேரத்துல அவர் இல்லைன்னு அவ்வளவு வருத்தப்படுறீங்க. அவர் இல்ல, கேப்டன் புதைக்கப்படல, கோடிக்கணக்கான மக்கள் மனசில் விதைக்கப்பட்டிருக்கிறார். இன்னைக்கு அதனால் நீங்கள் சிந்திக்கணும். புரட்சி தலைவருக்கு அப்புறம் இன்னைக்கு புரட்சி தலைவர் மறைவு, புரட்சி தலைவர் அம்மா மறைவுக்கு அப்புறம் எனக்கு பெருசா பேசப்படுறது கேப்டனோட மறைவு தான். அதனால அப்படிப்பட்ட ஒரு லட்சிய கூட்டணி இந்த கூட்டணி, மக்களோட கூட்டணி. நீங்கள் சிந்திக்கணும் இந்த தேர்தலில். ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், யங்ஸ்டர்ஸும் நான் சொல்லிக்கிறேன், இளைஞர்களுக்குமே யூடியூப் ரீல்ஸ் அது இதுன்னு பார்த்து உணர்ச்சி வசப்பட்டு தயவு செஞ்சு ஏதோ ஒரு கட்சிக்கு போட்டுறாதீங்க. 18 வயசுல ஈஸியா போய் ட்ரிகர் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் நீங்க வேலை பார்க்க முடிஞ்சு நிற்கும் போதுதான் உங்களுக்கு வந்து அந்த கஷ்டம் புரியும். அது ஒரு பிரதரா உங்களுக்கு அட்வைஸ் பண்றேன். இன்னைக்கு வந்து எல்லார் கையிலுமே போன் இருக்கு, எல்லாருமே இன்னைக்கு எல்லாமே நீங்க பாக்குறீங்க, எக்ஸ்போஷர் நிறைய இருக்கு. சிந்திச்சு செயல்படுங்க. இன்னைக்கு 18 வயசுல இருக்க ஒரு இளைஞனுமே இந்த நாட்டை தலையெழுத்து மாட்டிக்கிற ஒரு சக்தி இருக்கிற ஒரு இளைஞர் நீங்க. நீங்களும் சிந்திக்கணும் இந்த நேரத்தில். அதனால அவங்க சொல்றாங்க, இவங்க சொல்றாங்க, யாரும் சொல்றாங்க, உங்களுக்கு ஃபர்ஸ்டா நீங்க சாப்பிடுறீங்க, உங்களுக்கு யார் ஒரு மாற்றம் கொடுப்பாங்க, ஒரு சேஞ்ச் இருக்குன்னு நீங்க நினைங்க. அந்த மாதிரி இன்னைக்கு நான் ஒரு பிரதரா வந்து நிக்கிறேன், உரிமையோடு இந்த மக்களை கேட்பேன். நீங்க என்னை முரசுக்கு கொடுங்க, ஒரு வாய்ப்பை கொடுங்க, நான் நிரூபிச்சு காமிக்கிறேன்ட்டு. அதனால இதே தொகுதியில தங்கி இங்கே உங்களுக்கு சேவை செய்ய நான் தயாரா இருக்கிறேன். உங்க எல்லாருக்குமே தெரியும், மதுரையில எங்களுக்கு வீடு இருக்கு, அருப்புக்கோட்டையில எங்களுக்கு இடம் இருக்கு. இங்கே தங்கி நான் செய்ய தயாரா இருக்கேன். எங்க அம்மாட்ட நான் சொல்லிட்டு தான் வந்தேன், சென்று வா வென்று வா. நாங்க எந்த தடையும் எனக்கு போடல. ஆனால் மீண்டும் மீண்டும் சொல்றேன், இந்த தொகுதியில எய்ம்ஸ் மருத்துவமனை வரணும். நான் ஆர்கிடெக்ட், நான் படிச்சிருக்கேன். கட்ட முடியலன்னா நான் டிசைன் பண்ணி நான் கூட உங்களுக்கு பில்டிங் கட்டி தர தயாரா இருக்கேன் ஃப்ரீயா. பேஷன் பிளஸ் ப்ரொஃபஷன் சேர்ந்துட்டே இருக்கிறது வேலையை முடிச்சுட்டு போயிடுறேன் நான். மக்கள் நீங்கள் சிந்திக்கணும் எல்லாருமே. அதனால சீக்கிரமாக அனைத்து அடிப்படை வசதியிலிருந்து உங்கள் பிரச்சனை என் பிரச்சனை போல் உங்கள் குரல் என் குரலாக கண்டிப்பாக பாராளுமன்றத்தை ஒலிக்கும் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். அதனால ஏதோ வந்தேன் போனேன் பேசினேன் மட்டும் தயவு செஞ்சு யாரும் நினைக்காதீங்க. ஏன் இதை சொல்றேன்னா, துளசி கூட வாசம் மாறினாலும் மாறும், ஆனா தவசி புள்ள வார்த்தை மாற மாட்டான். சொன்னா சொன்னதுதான். நிச்சயம் உங்களுக்காக உழைக்க சேவை செய்ய தயாரா இருக்கிறேன். அதனால மறந்துடாதீங்க, ஏப்ரல் 19 4ஆம் நம்பர் பட்டன் முரசு சின்னம்.